சசி காத்திருக்கிறாள். ஹெய்லி ரோடும் சவுத் எண்ட் ரோடும் சந்திக்கிற இடத்திலிருந்து தெற்கே அந்த சினிமா தியேட்டர் இருந்தது. அதில் ஒரு ஆங்கில படத்தின் விளம்பரமாக பதினாறு அடி உயரத்தில் போஸ்டராக சோஃபியா லாரன் நின்று கொண்டிருந்தாள். அவள் உடம்பில் அதிகம் உடையில்லை. கர்த்தார் சிங் அவளை பார்த்து கொண்டே டாக்ஸி ஓட்டி வந்தான். ஒரு செகண்டின் மயக்கத்தில் அவளது எழுபது மில்லிமீட்டர் சினிமாஸ்கோப் சிரிப்பின் கவனம் பதியவே தியேட்டர் கியூவில் சேர அவசரமாக கடந்து கொண்டிருந்த அந்த ஆசாமியை கவனிக்க தவறிவிட்டான். கவனித்து மூளைக்கு செய்து பதிவாகி கால்கள் பிரேக்கை மிதிக்க பிரேக்கின் ஹைட்ராலிக் கோபம் டயர்களுக்கு பாய்ந்து பிடிக்க டயர்கள் தேய லேட். அந்த பாதசாரி அணிந்திருந்த கண்ணாடி சிதறியது. கையில் இருந்த டிரான்சிஸ்டர் சிதறியது. ஒரு சிதர் செருப்பு சிதறியது. பத்து பைசா நாணயங்கள் சிதறின. டெர்லின் கிழிய நெற்றியில், இடுப்பில், இடது கையில், பற்களில் எங்கும் எங்கும் அடிபட்டு செங்கல் சிவப்பில் இரத்த வடிவத்தில் வரைந்த மாடர்ன் ஆர்ட் போல் கிடந்தானவன். இந்த மாதிரி விபத்தில் கூடுகிற ஜனங்களில் உடனே என்ன செய்வது என்று தெரிந்தவர்கள் மிகச் சிலரே. எதிரே நின்ற கார்கள் தயங்கி நின்றன. சிலர் டிரைவர் கர்த்தார் சிங்கை பிடித்தனர். சிலர் தெரிந்த இரத்தச் சிதறல்களில் மனம் சிதறினர். ஹிந்தி, பஞ்சாபி, இங்கிலீஷில் வருத்தப்பட்டனர். டெல்லி தெருக்களில் உள்ள போக்குவரத்து அபாயத்தை பற்றி அலசினர். ஒருத்தன் புத்தியுடன் எதிரே இருந்த ஹோட்டலுக்கு போய் ஆம்புலன்ஸுக்கு டெலிபோன் செய்தான். கர்த்தார் சிங்கை சிலர் உலுக்கி அடிக்க முற்பட்டார்கள். அவன் கண்களில் பயமும் கண்ணீரும் தெரிந்தன. சிலர் டாக்ஸியை தள்ளி சேதப்படுத்தினார்கள். அந்த ஆசாமிக்கு உயிர் இருந்தது. கடவுள் தயவில் மயக்கத்தில் இருந்தான். உயிர் போய்க் கொண்டிருந்தது. ஆம்புலன்ஸுக்கு போன் செய்த இளைஞன் மற்றொரு காரியம் செய்தான். அடிபட்டவன் பையிலிருந்த பர்ஸை எடுத்தான். அதிலிருந்த டயரியில் அடிபட்டவனின் பெயரும் விலாசமும் இருந்தன. நான் அழகாக இருக்கிறேன். சசி தன்னை கண்ணாடியில் சற்று வெட்கத்துடன் பார்த்து கொண்டாள். இந்த நிலையில் கண்ணாடியில் தன் உடம்பை தனிமையாயிருப்பினும் பார்த்து கொள்வதில் ஆர்வம் கலந்த வெட்கம். உன் இடுப்பு கொஞ்சம் தடிப்பு என்று கணவன் சொல்லியிருக்கிறான். பாவடையை இறுக்கினாள். வலிக்கட்டுமே, வலித்தால் என்ன? உடம்பு இளைக்க நினைத்தது போல் இளைக்க வேண்டும். அந்த உடம்பை மெதுவாக அந்தரங்கத்தின் தனிமையில் மேலும் கீழுமாக ஆறடி கண்ணாடி பிரதிபிம்பத்தில் பார்த்து தன் மீறின நளினங்களை ஆடைகளின் அமைப்புகளில் அடக்கி, அவசரமே இல்லை, சினிமாவுக்கு டிக்கெட் வாங்கி கொண்டு ஐந்தரைக்கு தான் வருவார். மணி என்ன? நாலரை. நான் அழகாக இருக்கிறேன். நான் யார் போல் இருக்கிறேன்? சாய்ரா, ஷர்மிளா, சாதனா என்று சில சினிமா நடிகைகள் பெயர்களை சொல்லிக்கொண்டு ஊஹும் ஊஹும் என்று தலையாட்டி கொண்டாள். இன்று அவர்கள் கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகிறது. எப்படிப்பட்ட ஒரு வருஷம்! ஒரு வருஷத்தில் எத்தனை புதுவிதமான அனுபவங்கள்! வாசல் திறந்ததும் பாசம் பிறந்ததும் செய்த அறியாமைகளும் மறுப்பும் தொடுவதும் வாழ்வதும் நினைப்பதும் அழுவதும் சிரிப்பதும். அவர் எப்படிப்பட்ட மனிதர்! ஒரு வருஷம் எப்படி சமாளித்தோம்? கல்யாணமாகி டெல்லிக்கு கிளம்புகையில் எப்படி அழுதேன்! அப்போது அம்மா, அழாத, எப்படியும் ஒரு வருஷத்துக்குள்ள திரும்பி வரப்போற பிரசவத்துக்கு என்று அப்பட்டமாக சமாதானம் சொன்னாள்.
அதை அவரிடம் சொன்னபோது, சசி, நாம நாகரீகமானவங்க, உடனே உன்னை அதுக்கு உட்படுத்துறதுக்கு உத்தேசம் இல்லை, எனக்கு முதல்ல ஒரு வருஷத்துக்காவது என் உத்தரவாதம் உண்டு என்றாரே. இருந்தும் சப்தர்ஜங் ஆஸ்பத்திரியில் கேஷுவாலிட்டியில் இருந்த நர்ஸ் மேரி அந்த டியூட்டியை எப்பொழுதும் விரும்பினதில்லை. எவ்வளவு ரத்தம், எவ்வளவு அடிதடி, குடித்த கேஸ், போலீஸ்காரர்கள், ஸ்கூட்டர் ஓட்டிகள், எலி பாஷாணத்தை விழுங்கியவர்கள், வாழ்க்கையின் தீவிரம் தாங்காமல் கெரசின் வைத்து தம்மை பற்ற வைத்துக் கொண்டவர்கள், மாடியிலிருந்து விழுந்தவர்கள் எவ்வளவு. போதா குறைக்கு அந்த பஞ்சாபி கன்றுக்குட்டி டாக்டர் என்னை அப்படி பார்ப்பது எனக்கு பிடிக்கவில்லை. அப்போதுதான் உள்ளே அவனை கொண்டு வந்தார்கள். பார்த்த உடனேயே மேரிக்கு இது தீவிரமான கேஸ், மல்டிபிள் எமர்ஜென்சி என்றும் தெரிந்துவிட்டது. பழைய பாணியில் செய்ய வேண்டிய, அதுவும் விரைவில் செய்ய வேண்டிய காரியங்களை நினைவுபடுத்திக் கொண்டாள். இடுப்பில் ரத்தம், பெல்விஸ் எலும்பு உடைந்திருக்க வேண்டும், ஏடிஎஸ் ரியாக்ஷன் பார்க்க வேண்டுமா? சர்ஜிக்கல் எமர்ஜென்சிக்கு ஃபோன் செய்ய வேண்டும், டாக்டர் துரைக்கு ஃபோன் செய்ய வேண்டும், ரத்தம் என்ன குரூப் என்று பார்க்க வேண்டும். அவன் கிடக்கும் நிலையில் கொஞ்சம் கூட நம்பிக்கை இருப்பதாக தெரியவில்லை. கூட வந்திருந்த நபரை கேட்டால், என்ன ஆச்சு? இவர் மேல ஒரு டாக்ஸி ஏறிடுச்சு, ஹேலி ரோடு சவுத் எண்ட் ரோடும் சந்திக்கிற இடத்துல. நீங்க யாரு? நான் அந்த பக்கம் போயிட்டு இருந்தேன், நான் தான் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணேன், இவரோட வேற ஒருத்தரும் இல்லை. போலீஸ்காரங்க எங்க? வெளியே இருக்காங்க. திங்கள் இவர், நீங்க இவர் கூட இருங்க, நான் எமர்ஜென்சி வார்டுக்கு ஃபோன் பண்றேன், சிகரெட் வெளியே போய் குடிக்கணும். மேரி மறுபடியும் அடிபட்டவனை பார்த்தாள். பொறுக்கிக் கொண்டுதான் வந்திருக்கிறார்கள். எவ்வளவு அடி, எவ்வளவு அடி, ஜீசஸ். அப்புறம் அவள் மலையாளத்தில் நிறைய நினைத்து கொண்டாள். சசி மல்லாந்து படுத்துக்கொண்டு கனவு கண்டு கொண்டிருந்தாள். இன்று இன்று என்று தொடர்ச்சியாக எண்ணினாள். போதும், நம்மை நாமே கட்டுப்படுத்தி கொண்டது. இன்றுடன் போதும். இன்று எங்கள் மணவாழ்க்கையின் ஆகஸ்ட் பதினைந்து. என்னென்ன செய்ய போகிறோம்? அவர் வருவார். வந்த பின் வந்த பின் கிளம்புவோம். சோஃபியா லாரன் படம் நன்றாக இருக்கும். சினிமாவை பார்க்க வருவாரா? சினிமாவுக்கு பிறகு கபானா என்கிற ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம். தந்தூரி ரொட்டி, வெண்ணெயில் சிக்கன், நான் டபுள் சாண்டே, அவர் வெனில்லா ஐஸ்கிரீம். ரெக்கார்ட் பிளேயரில் இசை பரவும் மென்மையான இசை. அதன் துடிப்பிற்கு ஏற்ப அவர் நடனம், சால்சா நடனம் ஆடுவார். நான் ச ச ச ச சொட் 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 என்று அவன் உள்ளே ரத்தம் ஏறிக்கொண்டிருந்தது. ஆர்த்தோபெடிக் சர்ஜன் துரை அப்பொழுதுதான் வந்திருந்த நனைந்திருந்த எக்ஸ்ரேக்களை பார்த்தார். நெற்றி வியர்வையை துடைத்துக் கொண்டார். பக்கத்தில் நின்ற இளைஞனை பார்த்து, நீ யார்? அடிபட்டவனுக்கு என்ன உறவு என்றார். நான் இவனுக்கு உறவில்ல, சினிமா தியேட்டர் அருகில விபத்து ஏற்பட்டது, இவனுக்கு உதவி பண்ண உடனே வந்தேன் என்றான் அவன். இந்த ஆள் பிழைக்கிறது ரொம்ப ரிமோட், ரொம்ப ரத்தம் சேதமாக இருக்கு, டாக்ஸி எடுத்துட்டு போய் வீட்டில் இவனோட உறவினர்களை அழைச்சிட்டு வாங்க, இதை நீங்கள் முன்னவே பண்ணியிருக்கணும், சீக்கிரம் போங்க, இவன் பிழைக்கிறது சிக்ஸ்டி ஃபார்ட்டி இல்லை ஃபார்ட்டி சிக்ஸ்டி என்றார். அவன் சென்றதும் அனஸ்திட்டிஸ்டை கூப்பிட்டார் டாக்டர். நான்கு நர்ஸ்களிடம் எஃப்கார்லின், அட்ரினலின், ஆக்சிஜன் சிலிண்டர் எல்லாம் இருக்கிறதா என்று சட் சட் என்று கேட்டார். உரைக்குள் கையை புகுத்தினார். முகத்திரைக்குள் மறைந்தார். உள்ளே கொண்டு வாருங்கள் என்று இரண்டு கைகளையும் உயர்த்தி பிடித்து கொண்டு நடந்தார். கடவுள் அவனுக்கு உதவி செய்யட்டும் என்று நினைத்து கொண்டார்.
கவலை என்பது சசிக்கு அப்போதுதான் உதயமாகியது. மணி ஏழு, ஆறரைக்கு படம். ஏன் அவர் வரவில்லை? பஸ் கிடைக்காமல் போயிருக்கலாம். நிற்க மாட்டாரே. பஸ் கிடைக்கவில்லை என்றால் டாக்ஸியோ ஸ்கூட்டரோ பிடித்து வந்திருப்பாரே. பர்ஸை துளைத்திருப்பார். அப்படித்தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் ஏன் இத்தனை நேரம்? ஒருவேளை வழியில் ஏதாவது? செ செ அப்படி நினைக்கவே நினைக்காத. அவர் குறுக்கே கடக்கிறதுல மிக ஜாக்கிரதை. பதினஞ்சு நிமிஷம் நின்னாலும் நிப்பாரு, கடக்க மாட்டார். ஆபீஸுக்கு போன் பண்ணலாமா? வந்துருவார் வந்துருவார். இன்னும் பதினஞ்சு நிமிஷம் பொறுக்கலாம். டாக்டர் துரை கோபத்துடன் கத்தினார். இது என்ன ஆஸ்பத்திரியா காயலாங்கடையா? ஆக்சிஜன் சிலிண்டரை பொருத்தி அமைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம்? அவர் மனதிற்குள் தெரிந்தது, என் முடியாமையை மறைக்க இந்த வெளிப்பொருள்களின் மேல் கோபம் வந்து கத்துகிறேன். இவன் மூச்சு அடங்கி கொண்டிருக்கிறது. இவனுடன் உயிர் போராட்டத்தில் நான் தோற்றுக் கொண்டிருக்கிறேன். கடைசி முயற்சியாக என்ன செய்ய? அட்ரினலை நேராக இருதயத்துக்குள்ளேயே குத்தலாமா? என்ன ஒரு ஹோப்லெஸ் கேஸ்! எவ்வளவு இளைஞன்! ஆஸ்பத்திரியில் chromium enamel, stainless steel, Savlon சுத்தத்தில் மத்தியில் தனிமையில், மகத்தான தனிமையில் அவன் இறந்து போனான். சசிக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனுடைய நண்பர் ராமதுரைக்கு போன் செய்யலாம். மாடி வீட்டில் போன் இருக்கிறது. ஆனால் மாடி பூட்டி இருந்தது. சசிக்கு வயிற்றில் பயம் பாய்ந்தது. மேலே ஒருவரும் இல்லை. நான் தனியாக இருக்கிறேன். என் கணவரை காணும். அவருக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. யாரோ வருகிறார்கள். சத்தம் கேட்கிறது. காலடி போல் இல்லை. குளிக்கும் அறை குழாயின் சொட் சொட் சொட். அது. திடப்படுத்திக்கொள் மனதை. ஒன்று இரண்டு எண்ணு. ஒன்று இரண்டு எட்டு. இரத்தச் சொட்டு. சி, நிறுத்து சசி, நிறுத்து, நினைக்கிறது நிறுத்து. தூரத்திலே சாகுங்கமே துஜே சாந்த் சவேரா என்ற பாட்டு. கிட்டத்தில் ஈ என்று சுவர் பூச்சி, சுவர் பூச்சி. கடவுளே, எனக்கு அவர் மட்டும் வேண்டும், வேறொன்றும் வேண்டாம். சினிமா வேண்டாம், சிக்கன் வேண்டாம், சாப்பாடு வேண்டாம், சுகம் வேண்டாம், பணம் வேண்டாம். அவர் உயிருடன் வேண்டும், அவர்தான் வேண்டும். டக். நிச்சயம் அந்த பூட் சப்தம் என்னிடம்தான் வருகிறது. வாசல் அறையில் போய் பார்க்கிறான். வெளியே ஒருவரும் இல்லை. வெல்வெட் இருட்டு. நிலவின் பேச்சே இல்லை. என்னதான் ஆகியிருக்கும்? மௌனம், பலத்த மௌனம். சில யுகங்களுக்கு பிறகு அல்லது சில செகண்டுகளுக்கு பிறகு டாக்ஸியிலிருந்து ஒரு ஆண் இறங்கினான். டாக்ஸி டிரைவர் சுற்றி வந்து நெருப்பு குச்சி கிழித்து மீட்டரை பார்த்து கொடியை மடக்கினான். டிங் டிங் என்று மணியடித்து பிரயாணி பணம் கொடுத்துவிட்டு கேட்டை திறந்து மெதுவாக அவளை அணுகினான். சசி வாசல் விளக்கை போட்டாள். வெளிச்சம் இல்லை. Bulb fuse. அவர்தானா? இல்ல. அவரா சசி? ஆம், அவர்தான். கதவை திறக்கலாம். தெர, தாழ்பால தெர. திடுக்கிட்டாள் சசி. ஏன் சட்டையெல்லாம் ரத்தம்? என்ன ஆச்சு? ஐயோ, சொல்லுங்க சொல்லுங்க. சசி, நான் ஆஸ்பத்திரியிலேருந்து வரேன். இரு, குறுக்க பேசாத, முழுசா சொல்றேன். நான் சினிமாவுக்கு டிக்கெட் வாங்க போனப்போ ஒரு விபத்து ஆயிடுச்சு. அழாத. சரி, நான் சொல்றதை கேளு. எனக்கு முன்னாடி பாதையை குறுக்க கலந்துட்டு இருந்தவன் மேல ஒரு டாக்ஸி ஏறிடுச்சு. சரியான அடி. நான் தான் உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணேன். அடிபட்டவனை அழைச்சிட்டு போய் சப்தர்ஜங் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அவன் விலாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவன் வீட்டுக்கு போய் அவன் உறவினர்கள்ட்ட தகவல் தெரிவிச்சுட்டு அவங்கள ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்டு வரேன். அதனால தான் நேரம் ஆயிட்டுது. சரி சசி, ஒரு ஜீவன் மரண போராட்டத்தில் இருக்கும்போது நம்ம இன்பம் பெருசா என்ன? இல்ல இல்ல என்று அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு சசி கேவினாள்.